வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கமாகும், சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி. பெற்றோருக்கு எதிராக பிள்ளைகள் முறைப்பாடளிக்கலாம், தனது எதிர்ப்பை வெளியிட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித். காரைதீவில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணி பொதுமக்களிடம் கையளிப்பு. ஒழுக்கமான சமூகத்தை கட்டியெழுப்ப கல்வித்துறையில் மாற்றம், பிரதமர் அதிரடி. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இம்மாதம் பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும். மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் போராட்டங்கள் வெடிக்கும், எதிர்க்கட்சித் தலைவரின் எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் முதலீட்டு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது முன்னர் இருந்த முறைகேடுகளை மாற்றி முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சூழலை மேலும் பலப்படுத்த வெளிப்படையான புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் ஜனாதிபதி அந்த குழுவுக்கு விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டிற்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை ஒதுக்கி தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புதல், செயல்திறனான அரசு சேவையை உருவாக்குதல், வெளிப்படையான ராஜதந்திர உறவுகள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் ஆகியவற்றின் நோக்கங்களை அடைவதற்காக அரசாங்கம் தொடர்ந்தும் செயல்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெற்றோர் பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்கினால் அதற்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்க முடியும் என்ற சட்டம் கலாச்சாரத்துக்கு முரணானது என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்தார். இதன் மூலம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கினால் அவர்கள் மீது முறைப்பாடு அளிக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் ஆசிரியர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்று கர்தினால் குறிப்பிட்டார். இதுபோன்ற சட்டங்கள் மேற்கத்திய நாடுகளில் வழக்கத்தில் உள்ளன. அவற்றை இலங்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடாதென்றும் கர்தினால் வலியுறுத்தினார். இதேவேளை இந்த விடயத்தின் மூலம் அரசாங்கம் தேவையற்ற பிரச்சினைகளை உருவாக்குவதை தாம் விரும்பவில்லை என்றும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். அம்பாறை காரைதீவில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இராணுவ முகாமாக இருந்த சைபர் தசம் ஐந்து ஏக்கர் காணி பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இயங்கிய இந்த முகாம் கடந்த காரைதீவு பிரதேச செயலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரனிடமும் தனியார் காணி உரிமையாளர் ஜி அருணனிடமும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. முன்னர் இந்த காணியில் காரைதீவு பிரதேச சபை மற்றும் பொது நூலகம் அமைந்தது. குறிப்பாக இராணுவ முகாம் அமைந்ததால் இவை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு மாணவர்கள் கல்வி நடவடிக்கைக்கு இடவசதியின்றி சிரமப்பட்டனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களை குறைக்க அரசு எடுத்த அமைச்சரவை தீர்மானத்தின் கீழ் இந்த முகாம் அகற்றப்பட்டது. குறிப்பாக இதற்கு முன் பொதுமக்கள் மற்றும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முகாமை அகற்றி காணியை மீள ஒப்படைக்க கோரி ஆர்ப்பாட்டத்திலும் குரல் எழுப்பியிருந்தனர். தற்போது காரைதீவு முகாமில் இருந்த இராணுவத்தினர் கல்முனை முகாமுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் இந்த மாவட்டத்தில் உள்ள சில இராணுவ முகாம்கள் கட்டமாக அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
மாணவர்களுக்கு சட்டக்கல்வி தொடர்பான கல்வியை இணைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். தரம் ஆறு முதல் எட்டு வரையான பாடவிதானங்களில் குடியுரிமை பாடத்தில் சட்டக்கல்வி தொடர்பான பகுதியை இணைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கல்வி மறுசீரமைப்பின் போது சாதாரண தரத்திலும் இதனை தெரிவு பாடமாக இணைக்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அதன்படி குடியுரிமை பாடத்தில் ஆறாம் தரத்துக்கான சட்டக்கல்வி மூன்றாம் தவணைக்கான மாதிரியில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஒழுக்கமான சமூகத்துக்காக சட்டம் தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவெடுக்கப்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இம்மாதம் பதினான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு வீதம் உயர்த்த இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் கூறியுள்ளார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயற்படுத்த தவறியதால் கட்டண உயர்வு தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்தார். நாட்டில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமானால் அதற்கெதிராக போராட்டங்கள் வெடிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைச் செயலகத்தில் டி எஸ் சேனநாயக்க அரசியல் கற்கைகள் பீடத்தின் திறப்பு விழா எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவின் பங்கேற்புடன் இன்று இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர், அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி ஒன்றை வழங்க தயாராகி வருகிறது. மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதே அந்த நற்செய்தியாகும். இந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படக்கூடாது என்று நாம் பிரார்த்திக்கிறோம். அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் மின்சார கட்டணத்தை மீண்டும் அதிகரித்தால் ஐக்கிய மக்கள் சக்தியினரான நாம் மக்களுடன் வீதிக்கு இறங்குவோம். இதற்கெதிராக நாம் வீதியில் இறங்கி நடவடிக்கை எடுப்போம். மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் வீட்டு பொருளாதாரத்தில் தாய்மார்களும் பெண்களும் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். துன்பம், பசி, அடக்குமுறை மற்றும் அசௌகரியத்தால் மக்களை நசுக்கி என்றுமே மக்களை அனாதரவான நிலையில் வைத்துக் கொள்வதற்கு எடுக்கும் அரசாங்கத்தின் இந்த மோசமான கொள்கைகளை தோற்கடிக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் உரிமைகளை பாதுகாக்க மக்கள் முன்வர வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார். முப்பத்தொன்பது கிராம் கெரோயின் வைத்திருந்து கடத்தியதற்காக தொட்டலங்க கண்ணா என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு ஆயுள் தண்டனை விதித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று அவரை கைது செய்து உடனடியாக தண்டனையை நிறைவேற்றுமாறு போலீஸ் மாதிபர் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கு உத்தரவு பிறப்பித்தது. நீண்ட விசாரணைக்கு பின் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரத்ன இந்த தீர்ப்பை வழங்கினார். எலகந்த பகுதியில் முப்பத்தொன்பது தசம் ஒன்பது ஒன்பது கிராம் கெரோயின் வைத்திருந்து கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் கணபதி கணேஷ் எனப்படும் தொட்டலங்கு கண்ணா மீது இரண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சட்டம் அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்தார். விசாரணையின் போது பிணை வழங்கப்பட்ட பிரதிவாதி நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த நிலையில் விசாரணை இடம்பெற்று வந்தது. நீண்ட விசாரணைக்கு பின் தீர்ப்பை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதிக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அதன்படி அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர் சங்கம் முட்டைகளின் விலையை பத்து ரூபாவால் குறைக்க முடிவு செய்துள்ளது. பாரிய அளவிலான உற்பத்தியாளர்களின் மாபியாவை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சங்கத்தின் தலைவர் நவோத் சம்பத் பண்டார தெரிவித்தார். அதன்படி வெள்ளை முட்டை ஒன்று பதினெட்டு ரூபாவாகவும் பழுப்பு நிற முட்டை ஒன்று இருபது ரூபாவாகவும் விற்கப்படும் என்று அவர் கூறினார். ஆனால் சந்தை நடத்தை பற்றிய புரிதலின்றி விலையை குறைப்பது ஆபத்தானது என அகில இலங்கை கோழி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர எச்சரித்தார். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் நாட்டில் தங்கத்தின் விலை ஐயாயிரம் ரூபாவால் உயர்வடைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் நேற்று இது மூன்று லட்சத்தி ஐயாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியிருந்தது. அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை நேற்று மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாவாக இருந்த நிலையில் இன்று மூணு லட்சத்தி முப்பத்து ஐயாயிரம் ரூபாவாக உயர்வடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்கச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை வெப்பநிலை வேகமாக அதிகரித்து வருவதாக உலக வங்கி தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் சைபர் தசம் ஒன்பது ஐந்து வீதம் தொடக்கம் ஒன்று தசம் ஒன்று நான்கு வீத பாகை வெப்பநிலை செல்சியஸ் அதிகரிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக உலக வங்கி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வெப்பநிலை மாற்றம், மழைவீழ்ச்சி என்பன இலங்கைக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதோடு உள்நாட்டு உற்பத்தியினையும் வாழ்க்கை தரத்தையும் குறைத்துவிடக்கூடும் என உலக வங்கி கூறியுள்ளது. அதிக வெப்ப அழுத்தம் மற்றும் நீர் நிச்சயமற்ற தன்மை வாழ்வாதாரத்தை, குறிப்பாக கிராமப்புற விவசாயிகள் மற்றும் நகர்ப்புற தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை குறைமதிப்புக்குட்படுத்துவதாகவும் தற்போது இருபத்தி நான்கு தசம் ஐந்து சதவீத விகிதத்திலிருந்து வறுமை அளவை மேலும் ஒன்று தசம் எட்டு சதவீதம் உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.